அரபு நாடுகளில் ஒன்றான Qatar மீது அண்டைய நாடுகளான சவுதி அரேபியா, எகிப்து, ஐக்கிய அரபு, பக்ரைன் ஆகிய நாடுகள் திடீரென பொருளாதார தடை உள்ளிட்ட பல்வேறு தடைகளை விதித்தன. இந்த நாடுகளுக்கு ஈரான் எதிரியாக இருந்து வருகிறது. ஆனால் ஈரானுடன் Qatar நட்பு பாராட்டி வருகிறது. இதனால் தான் இந்த நாடுகள் கட்டாருக்கு தடை விதித்தன. மேலும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக Qatar செயல்படுவதாகவும் அந்த நாடுகள் குற்றஞ்சாட்டி தங்கள் மீதான தடையை விலக்கிக் கொள்ளும்படி Qatar வேண்டுகோள் விடுத்தது. இந்த விஷயத்தில் கட்டாருக்கு மற்ற நாடுகளுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை தீர்வு காண சமரச முயற்சியில் ஈடுபட்டது. அமெரிக்காவும் இரு தரப்பினரும் சமமாக செல்லும்படி அறிவுறுத்தியது. இந்த நிலையில் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாலு நாடுகளும் கட்டாருக்கு பதிமூன்று நிபந்தனைகளை விதித்தன. இவற்றை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தடைகளை விலக்கி விடுவதாக அவர்கள் கூறினார்கள். கட்டாரில் அரசு ஆதரவுடன் செயல்படும் அல் ஜசீரா டிவியை மூட வேண்டும், ஈரானுடன் உள்ள நெருக்கத்தை குறைத்து கொள்ள வேண்டும், கட்டாரில் உள்ள துருக்கி இராணுவ முகாமை மூட வேண்டும் ஆகியவை முக்கிய நிபந்தனைகளாக இருந்தன. இந்த நிபந்தனைகளை பத்து நாட்களுக்குள் ஏற்றுக்கொண்டால் தடைகளை விலக்கிக் கொள்வதாக கூறியது. ஆனால் இந்த நிபந்தனைகளை ஏற்க Qatar இப்போது மறுத்துள்ளது. நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகளை அந்த நாடு விதித்துள்ளன. எனவே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று Qatar கூறியிருக்கிறது. நிபந்தனைகளை Qatar ஏற்க மறுத்து விட்டதால் இரு தரப்புக்கும் இடையில் மோதல் வலுத்துள்ளது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.